எங்க போறீங்க?
நாங்கள் வந்து செல்லினை வந்து மட்டும்தான் கூப்பிட்டு வந்தோம். அவள் லக்கேஜெல்லாம் எடுத்து வர போகிறோம்.
எங்க போறோம்? ஷெர்லின் காலேஜ். பெரிய காலேஜ் இவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஷெர்லின் காலேஜா? ஷெர்லின் காலேஜுக்கு வந்தாச்சு.
ஷெர்லின் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஷெர்லின் வீட்டுக்கு, புகுந்த வீட்டுக்கு வந்தாச்சு.
காலேஜ் சேர்க்கும் போது தான் வந்தோமாங்க.
சேர்க்கும் போது அப்புறம் ஒரு தடவை வந்தோம்.
ஆ
அதோட இப்பதான் வரோம். இந்த இடத்துல தரை போட்டிருக்காங்க, அதான் வித்தியாசம்.
ம்
வந்திருக்கோம் செல்லினு கூடயே ஜாலியா.
ம் ஹைதராபாத் முடிகிற வரை இந்த பேக்கை கலத்த மாட்டேன் நான்.
பிக் பாஸ் வீட்டுக்கு போயிருக்காரு.
Big Big boss mic
ஆமா
bag. நான் பேக் வச்சுக்கிறனால உனக்கு பேக் இல்லை.
ஆமா,
உள்ள விடலையா?
உள்ளெல்லாம் போகக்கூடாது, ஹாஸ்டல் உள்ள அலோட் கிடையாது.
ஆ
நம்ம பழைய இடம் இங்கே ஃபீஸ் கட்ட வரும்போது இங்கே உட்காந்துட்டு இருந்தோம்ல, ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது அந்த இடத்துல தான் வந்து உட்காந்து.
ம்
மிஷினெல்லாம் இங்கே தான் இருக்கு.
மிஷின் கிளாஸ் உங்களுக்கு அவ்வளோதான். நாலு வருஷம் படித்து முடிச்சாச்சுண்ணே, கூப்பிட்டு வந்தாச்சு.
ஒரு நாலு நாளைக்கு கூட
நாலு நாளைக்கு நீ எங்கள் கூட தான் இருக்கணும்.
சிறைப்படுத்தியாச்சு அவளை.
நடத்தியாச்சு.
ஹலோ, நல்ல ஏசில வந்து தூங்க போறா, அப்புறம் என்ன குறைச்சல் அவளுக்கு? கிச்சன் வந்தாதான்.
ம் இந்த வீடு உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா? செல்லியில் போய் கூட்டு வந்தாச்சு.
அவளுக்கு இங்க என்ன விஷயம்னா, பார்சல் போட்டோம். ஏன்னா நம்ம இப்போ வரும்போது இதெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது.
ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் பார்சல் போட்டோம்.
பார்சல் போட்டோம்,
கரெக்டாக நாங்கள் இங்கே வரவும் வந்துடுச்சு பார்சல். இன்னைக்கு ஒன் டேலேயே வந்துடுச்சு.
ஒரே ஒன் டேவே வந்துருச்சு.
விமலம் வந்தால் நல்லா இருந்திருக்கும். நாலு பேர் இந்த வீட்டில் இருந்திருக்கலாம்.
ஆமா,
உன் பையன் மட்டும் வரவே மாட்டேங்கானே, என்ன பண்ணுறது?
அவனுக்கு எக்ஸாமுங்க நாளைக்கு. இன்னைக்கு எக்ஸாமு, நாளைக்கு கிளாஸ் இருக்கு.
ம்
அவன் கிளாஸ்லாம் கட்டடிக்க மாட்டான்.
இவ கட்டை அடிச்சிருவானா?
தெரியலையா?
அங்கே போய் ஐஸில் விளையாண்டுட்டு இருக்கா பாரு.
இந்தா வா.
நம்ம பேக் பண்ணதே நம்மளே பார்க்கணுமா?
இது அவங்க பாரிஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. பாப்பா இது உனக்கு தான் ஜூஸ் போடுறது.
ஜூஸரா?
அவளுக்கு தான் வாங்கினேன், அவளுக்கு தான் வாங்கினான்.
ஜூஸர்.
அது கேரளாலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது.
ஓ,
உனக்கு புட்டி தோசை சுடுறதுக்காக இதை எடுத்துட்டு
பேன் தோசை,
என்னது இது?
நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஐட்டம். போகும்போது நாங்கள் இதெல்லாம் எடுத்துன்னு வருவோம்.
என்னது இது?
அது அவங்க ஃபாரின்லேருந்து கொடுத்தாங்க. இந்த பேர்
ஊத்தாப்பம்.
என்னன்னு சொல்ல
பர்ஃப்யூம்.
ஆ?
பர்ஃப்யூம்
எடுத்து பாரு. போன தடவை
ம்.
வச்சுட்டேன்.
கரண்டி கத்தி இல்லாமல் கஷ்டப்பட்டேன், அதனால இதை எடுத்துன்னு வந்துட்டேன்.
என்னது இது?
இது உனக்கு தான்.
ஓ, நம்ம ஐட்டங்க இருக்கு.
இருக்கு நம்ம ஐட்டம்,
இது என்னது? இது யார் கொடுத்தது?
ம்.
நம்ம ஃபேமிலி.
சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, அண்ணிங்க எல்லாரும் எனக்கு.
எங்கள் வீட்டில் பொட்டேட்டோ இருந்தது. சரி உனக்கு பூரியும் உருளைக்கிழங்கு செஞ்சு தரலன்னு அப்படியே எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ,
அங்கே யாரும் சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைல்ல, இவன் சமைக்க மாட்டான், அதனால எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்புறம் ஏன் அங்கே கிடைக்காதோ?
அப்புறம் கோதுமை மாவு கிடைக்குங்க, இங்கே ஒரு செலவாகும், அங்கே இருக்குது வீட்டில் ஸ்டாக்கு. என்ன உனக்கு பாதாம்,
ம் வாவ்,
என்ன இது?
லிப்ஸ்டிக்கு. என்னது இது?
இதான் அவங்க பாரிஸ்லேருந்து கொடுத்தது.
எந்த Paris? London Paris. Nice, thank you.
ah ஆ,
எனக்கு இப்படி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்குப்பா.
அது என்னது? கம்மலா?
ஆ ஆ இந்தா செல்லின், இது வந்து கம்பல். நான் போடுறாலும் இல்லையே தெரில, ஆனால் வாங்கிட்டு வந்துட்டேன். அது நான் வாங்கினது.
அது என்ன அது என்ன பவுச்சு?
இது வந்து அவங்க இது அவங்க சிங்கப்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க.
எனக்கு கம்மலாகும்.
அதுக்கப்புறம்
நல்லா இருக்கேன். இது வெயிட்டாக இருக்கு. ஓகே.
சூப்பராக இருக்குது இந்த கம்பல். இந்த காட்டு
ஆ,
செம்மையாக இருக்குல்ல. இது வெயிட் இருக்காது.
ம்
இங்கே பாருங்க, இது நல்லா இருக்குல்ல,
ம் உனக்கு ஃபேஷனுக்கு ஏற்றாப்புல தானே இருக்கு.
ம் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்கே. இது பிரியாணி செய்யறதுக்காக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது.
பிரியாணி குண்டா.
ஆமாம், இது வச்சாதான் கிச்சனே அழகாக இருக்கும் பாருங்க.
சரி, இப்போ போய் நம்ம காய் வாங்கிட்டு வரணும். ஆ
ஆமாம், அவள் குளிச்சுட்டு ரெடி ஆகட்டும்.
ஆ, நம்ம போய் காய் வாங்கிட்டு வந்துடலாமா?
ம் இது வந்து நம்ம தங்கி இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே இது அந்த ஸ்ட்ரீட் பக்கத்துல இந்த மார்க்கெட். இது வந்து ஈவினிங் மட்டும்தான் இருக்கும். ஈவினிங் மட்டும்தான் இருக்கும். எல்லா கடையுமே இருக்கும். இங்க பாருங்க, இது ஃபர்ஸ்ட் பால் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஹெரிட்டேஜ்.
மசாலா டீனோ ஆ okay, two fifty gram.
ஸ்மால் டால் திருப்பு.
சிறுபருப்பு.
ஆ எல்லோ டூ கிராம், இது டூ ஹண்ட்ரட் கிராம். எனக்கே குழம்புது. நான்
பயங்கரமா பேசுறிய. தெலுங்கா? தெலுங்கா?
ஓ பேசுகிற விடுங்க. வேற எதாவது வாங்கணுமா? மறந்து போயிடுவேன் நான். அப்புறம் இது
இதுக்கு என்ன பேர்? இதுக்கு பேர் என்ன தெலுங்குல?
పెసరపప్పు
பெசர் பெசர்பப்பு.
பப்பு
పెసరపప్పు
bill three milk one curd.
Three milk.
இது வந்து இந்த ரோடு வந்து காலையிலலாம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும், கடையே இருக்காது.
ஆமாம், ஈவினிங் ஆன உடனே இந்த மாதிரி ஆயிரும். திடீர்னு மார்க்கெட் ஆயிரும்.
சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த மாதிரி
நான் உங்களுக்கு காலையில் ஒரு நாள் காமிக்கிறேன்.
காலையில் ஆள் நடமாட்டமே இருக்காது.
காய் வேணா மிளகா வாங்கினாங்க்கா. ஃபஸ்ட்டு என்ன வெங்காயத்தை வெங்காயம் தக்காளி வாங்கணுமா?
மொத்தமாக வெங்காயம் தக்காளிலாம் வாங்கிக்கலான்னு பார்க்குறேன்.
ஆ, இதுதான் லாஸ்ட் டைம் நான் வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒன்று ஒன்றா கே ஃபோனில் காமிச்சு வாங்கினேன்.
ஆ
மிளகு இங்கே இப்படி தான் டப்பா பாக்கெட்டாக கிடந்துச்சு. லெமன் பாரு, சோப்பு டப்பாவில் வச்சுருக்காங்க.
அப்படியே எடுத்து வைக்க கரெக்டாக இருக்கும்ல.
பூண்டெல்லாம் நம்ம பேஸ்ட் வாங்கிக்கலாம்ல.
இல்லை இல்லை வாங்கிடலாம்.
பூண்டா
Ma'am eighty rupees. Eighty madam sixty madam.
Sixty ருபீஸா?
வெங்காயம் தக்காளி வாங்கணும், பச்சை மிளகாய் வாங்கணும். நல்லா தான் இருக்குது இந்த ஷாப்பிங் வர்றதும்.
கீரை இருக்கு. ஆ
ஒரு என்ன சொல்கிறது, நம்ம அங்கே போய் எப்போவுமே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவோம், இங்கே வாங்குறதும் நல்லா தான் இருக்குது. ஹைதராபாத்தில் வந்து ஷாப்பிங். அவளுக்கு கீரை செஞ்சு கொடுக்கலாம்.
ம் முதல்ல நான்வெஜ்ஜை முடிச்சுட்டு தான் கீரைக்கெல்லாம் போகணும். அவ்வளோ பெரிய சொரைக்கா. அங்கே என்ன நிற்கிற போய் தக்காளியா?
தக்காளி
தக்காளிக்கு தான் கூட்டமாக இருக்குது.
ఇక్కడ ఇక్కడనే ఉన్నది. రైట్.
ஒன் கேஜி
தக்காளி வெங்காயம் நிறையா வாங்கிட்டு தானே
இல்லை, நீங்கள் வாங்கின்னு வரீங்க. பீட்ரூட் என்ன முப்பது ரூபா தானே.
கடையிலலாம். ஆமாம்,
பச்சை மிளகாய்
அது பேர் என்ன தெரியுமா? மிர்ச்சி.
பாவேனா
மிர்ச்சி
அவ்வளோ வேண்டாம், ஒது ஒது
கம்மி கம்மி கம்மி. ஆ
Twenty twenty ten rupees.
Mirchi தானே?
எவ்வளோ அது? டுவெண்ட்டி டென்.
தெரியல.
கொத்தமல்லி கருவேப்பிலை எப்படி கேட்குறது?
ஆ
கொத்தமல்லி கருவேப்பிலையா?
இங்கே தட்டுனா தெரியுமா?
ஆமாம்,
ஆ அவர்கிட்ட கேளு. பழம் நல்ல
நல்லா இருக்குமா அது?
Forty rupees forty rupees. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. बोले तो अच्छा है।
அச்சாகே.
பகுத் அச்சா ஹே.
तो लैंग्वेज में समझ गया मैं, अच्छा है।
தேங்காய் மட்டும்தான் வாங்கலை.
எல்லாம் வாங்கியாச்சு.
ஆமாம், தேங்காய் மட்டும்தான் வாங்கலை.
ஆ
தேங்காய் இல்லை, கருவேப்பிலை இல்லை. தேங்காய் மட்டும் எந்த கடையிலையுமே இல்லையா?
நான் இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாங்கியாச்சு.
ஒன் டுவெண்ட்டி பூரா.
ம்
ये और ये मिला के
வா, நவாப்பழம்
கிரேப்ஸ் வாங்கியாச்சு.
கிரேப்ஸ் உருண்டையா இருக்கு. கால் கிலோ நூறுரூவா.
ம், நூறுரூவா.
This is நூறுரூவா.
மாம்பழம் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம்.
இங்கே வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ், காய்கறி முடிஞ்சு ஃப்ரூட்ஸ்.
ஆமாம், இதான் அவளுக்கு பிடிச்ச பழம்.
பலாப்பழமா?
ம், எவ்வளோன்னு கேளுங்கண்ணா.
நீ எவ்வளோ ரேட்டு? அவங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போட சொல்லு. கித்தனா ருப்பியா? ஆ
Hundred gram fifty rupees.
hundred gram fifteen.
Hundred gram. How much?
K G one twenty.
ஒரு kilo one twenty. One K G.
இது வாங்கலை.
இதை வந்து காரத்தூள் போட்டு சாப்பிடலாம்.
மிளகாத்தூள் இருக்கு, எடுத்துக்கோ.
கழுகு ஃபஸ்ட்டு கழுவு போய்.
உப்பு போட்டு உப்பு போட்டு சாப்பிடலாம்.
அதை எடு முதல்ல, அதான் எனக்கும் பிடிச்சி.
எல்லாத்தையும் வாங்கணும், உப்பு வாங்கலையே.
உப்பு வாங்க ஆண்டவரே.
ஆண்டவரே.
ஏய் கழுவணும், அதை கழுவக்கூடாதா?
ஓ, கழுவணுமா?
என்ன பண்ண போற?
டிஃபன் செய்யலான்ட்டு
ம்
அவ கார சட்னியும் தோசையும் கேட்குறா.
ம்
நம்மளுக்கு வந்து அங்கே இப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, காலி கிரவுண்டு தெரியும்.
ம் ம்
இங்கே என்னடான்னா இப்படி பார்த்தா இங்கே பாருங்க, பெரிய பெரிய உயரமான பில்டிங்காக தெரியுது. எவ்வளோ பெரிய உயரமான பில்டிங்லாம் தெரியுது.
இருட்டாக இருக்குன்னா.
ஆமாம், காலையில் மத்தியானம் கடையில் சாப்பிட்டது நம்மளுக்கு செட் ஆகாது. ஓகேவா?
ம்
நைட்டு ஒரு வேளையாவது வீட்டில் சாப்பிடணும்.
ம்
சென்னையிலையும் வந்து அனல் அடிக்குது, இங்கேயும் நல்லா அனல் தான்.
ம்
ஏன்னா இது மலையிலேயே வந்து செஞ்சதுனால ரொம்ப அனலாக இருக்கும்னு என்னமோ தெரியல. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நாங்கள் ஏதாவது சிக்கன் வாங்கி செய்யலான்னு பார்த்தா அவள் கார சட்னி கேட்குறா.
அவளுக்கு கார சட்னியும் முட்டை தோசை வேணும்.
ம்
நல்ல வேளை காஞ்ச மிளகாய் வாங்கின்னு வந்தேன்.
ம்
அங்கே விமல் என்ன சாப்பிட்டானோ தெரியல.
கேட்டியா ஃபோன் பண்ணி? அங்கே இருந்தால் செல்லின் என்ன சாப்பிட்டாலான்னு சொல்ல வேண்டியது, இங்கே வந்தால் விமல் என்ன சாப்பிட்டான்னு சொல்ல வேண்டியது. ஆ
என்ன பண்ணுறது, தாயின்னா அப்படிதான்.
ம்
வெங்காயம் போட்டுக்கலாம்.
இதில் டொப்பு டொப்புன்னு தட்டுது, கத்தி மொக்கியாயிருமோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. தக்காளி போட்டுக்கலாம்.
போன திருப்பு வரும்போது இதே மாதிரி கிச்சனு ஹைதராபாத்தில். இதான் நம்ம இது ஃபிஃப்த்து ஃப்ளோரு.
அது என்னன்னா செகண்ட் ஃப்ளோரு, ஃபிஃப்த்து ஃப்ளோரு, மேலே மாடி. மாடி போய் பார்க்கலாம்னா
ம். இது ஆந்திரா காஞ்ச.
நல்லா காஞ்சிருந்தது. ஆனால் கீழே வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம ஏற்கனவே இருந்தோம்ல, இதுக்கு முன்னாடி வந்திருந்தோம்ல, அந்த வீட்டில் வந்து இப்போ வேற ஒருத்தவங்க இருக்காங்க. நாங்கள் அந்த வீடு தான் காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையாக போய் மத்தியானம் போய் கதவை தட்டினோம். அவங்க என்னை ஜன்னல் வழியாக பார்த்துட்டு அக்கா இங்கே எங்கக்கா அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் சொன்னோம், நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தோம்.
அவங்க சேலத்துக்காரங்க.
உப்பு போட்டுக்கலாம்.
மாவு
இது ஆறட்டும்.
எங்கே வருது? என்ன வெளியே போகுது?
சூடாக இருக்குதா? இது வந்து பாத்திரத்தில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை.
ம். ஓ, பாத்திரம் மாதிரி இருக்குமோ?
ஆமாம், இப்படியே வச்சு உப்பு போட்டு கரைக்கணும்.
ம்.
இந்த கடுகு வந்து கடலைப்பருப்பு இருக்குது அப்படியே.
உங்களுக்கு சமைச்சு கொடுக்கக்குனே வந்திருக்கேனா?
ஆமாங்க, உண்மை அதுதான்.
ஆ.
ஓகேவா? நம்ம வீடு மாதிரி எல்லா வசதியும் இருக்குமா? இருக்கிற வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழணும்.
நல்லா நைஸ் தோசை இருந்தா.
செல்லி வா. அவ முட்டை தோசைன்னா சுகர் வச்சு தான் சாப்பிடுவோம்.
ஆ. இதுக்கு வந்து சட்னி என்ன?
எத்தனை தோசை?
மூணு ஒன்று.
ஆ, இங்கேயே படுத்துக்கிட்டு இங்கேயே எந்திரிச்சு. ஆ, அம்மா சாலை விட மாட்டேங்க. என்ன ஓகேவா?
இந்த
எப்படி இருக்கு சட்னி?
சூப்பராக இருக்கும்.
ம்.
மாடிக்கு வந்தா சுத்தி பில்டிங் பாருங்க.
ம். Hitech city.